உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, சங்கீதம் நூத்தி இருபத்தி ஐந்து ஒன்று, கர்த்தரை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தை போல் இருப்பார்கள். நீங்க யாரை நம்புறீங்க? இயேசுவை மட்டும்தானே நம்புறீங்க. நம்ம எல்லாருமே இயேசுவை நம்பி வாழ்றோம். ஒரு நொடி கூட விடாம இயேசுவை நம்புறோம். ஒரு நிமிடம் கூட விடாமல் இயேசுவை நம்புறோம். அதனால நீங்க பெரிய மலை மாதிரி, சீயோன் பர்வதம் மாதிரி இருப்பீங்க. சரிங்களா? இயேசு தான் நம்பிக்கை, நம்மளுடைய நம்பிக்கை எல்லாமே இயேசு. அதனால யார் நீங்க வந்து அசைக்க முடியாது, உங்களை யாருமே அசைக்க முடியாது. ஸ்ட்ராங்கா நிப்பீங்க, எந்த இடத்துலையும் ஸ்ட்ராங்கா நிப்பீங்க. சரிங்களா? ஒரு மனிதன் மாதிரி நிக்க மாட்டீங்க. மனிதன் வந்து பஸ்ல நின்னா கூட, இப்போ பஸ்ஸுக்குள்ள ஏறிட்டு நிற்கும் போது ஒரு கும்பல் தள்ளும் போது கொஞ்சம் சாய்வான், அப்படி சாய்வான். ஆனா இந்த இயேசுவை நம்பி நம்பி நீங்க வாழ்றீங்களா, உங்க வாழ்க்கையில எந்த வித அசைவும் இருக்காது. பெரிய மலை மாதிரி நிப்பீங்க. சரிங்களா? உங்க வேலையில நீங்க அசையாம நிப்பீங்க, உங்க பிஸ்னஸ்ல அசையாம நிப்பீங்க, உங்க குடும்பத்துல அசையாம நிப்பீங்க, உங்களுடைய படிப்புல கூட நீங்க உங்களை யாரும் அசைக்க முடியாதுங்க. ஏன்னா நீங்க ஒரு பெரிய மாமலை. தேவனை நம்புகிறவர்கள் ஒரு மாமலை, மனிதனே கிடையாது. அந்த அளவு உங்களுக்கு எக்கச்சக்க ஒரு பலன் இருக்கு. சரிங்களா? அதனால கவலைப்படாதீங்க. சாதாரண மனிதனை தள்ளிடலாம், ஆனா ஒரு இயேசுவை நம்புற பிள்ளைய அசைக்கவே முடியாது. எல்லா இடத்துலையும் நீங்க உறுதியா நிற்பீங்க. அப்படியே உறுதித்தன்மை இருக்கும் உங்க எதிர்காலத்துக்கு. உங்க எதிர்காலம் அப்படியே உறுதியாவே இருக்கும். உங்களை யாரும் உடைக்க முடியாது, தகர்க்க முடியாது. எந்த பிரச்சனையும் வியாதியும் வறுமையும் உங்களை உடைக்க முடியாது, தகர்க்க முடியாது. ஏன்னா ஒவ்வொரு நிமிடமும் இயேசு இயேசு, ஒவ்வொரு நொடியும் இயேசு இயேசு. உங்க பேச்சு, உங்க மூச்சு எல்லாம் இயேசு இயேசு இயேசு, நம்பிக்கை எல்லாம் இயேசு இயேசு. அதனால யாரும் உங்களை தகர்க்க முடியாது, உடைக்க முடியாது. நீங்க ஒரு பர்வதம், சீயோன் பர்வதம். அதனால எதற்கும் பயப்படாதீங்க. சரிங்களா? நீங்க எப்பொழுதும் வந்து இந்த நம்பிக்கைய இயேசு மேல ஸ்ட்ராங்கா வைங்க. சரிங்களா? அது போதும், அது போதும். உறுதியா எல்லா இடத்துலயும் நின்னுடுவீங்க. சரிங்களா? நம்ம யோபு இருக்காங்கல்ல, சாத்தான் வந்து தள்ளி விட்டுடலாம். யோபுக்கு மட்டும் இவ்வளோ பெரிய பதவி, இவ்வளோ பெரிய அந்தஸ்து, பெரிய பணக்காரனா இந்த நாட்டில் நாட்டிலேயே இவன் இவன் தான் ஃபர்ஸ்ட் பெரிய பணக்காரனா, தள்ளிவிடலாம் அப்படின்னு நினச்சிச்சு.
தள்ளி விடலான்னு அலைஞ்சி திரிஞ்சு ட்ரை பண்ணிச்சுங்க. பாவம் சாத்தான், சாத்தான் தான் கீழே விழுந்துச்சு. எவ்வளவோ அலைச்சல்கள் எத்தனையோ அதுங்களுக்கு அதுக்கு வந்து டயர்டாயிடுச்சு. ஆனால் நம்ம யோபு வந்து அசைக்கவே முடியல. ஏன்னா யோபுவோடைய ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடியும் தேவன் தேவன் தேவனே பேசிட்டு இருந்தான். உடனே சாத்தான் ஒரு கட்டத்துல பார்த்துச்சு, இவ்வளோ பெரிய வியாதியை கொடுத்துருக்கேன், இவ்வளோ பெரிய நஷ்டத்தை கொடுத்துருக்கேன், இவ்வளோ பெரிய மோசமான மனைவியை கொடுத்துருக்கேன், என்ன மாதிரி அவ வாயை வேற, அந்த மனைவியின் வாயை வேற திறந்து விட்டுட்டேன், மூணு ஃப்ரெண்ட்ஸு வாயை வேற திறந்து விட்டுட்டேன். ஆனா இவன் கவலையை பத்தி பேச மாட்டேங்கிறான், அவன் பிரச்சனையை பத்தி பேச மாட்டேங்கிறானே இந்த யோபு. எப்போ பார்த்தாலும் மூச்சு விடாம பே பேச்சு மூச்சு எல்லாமே தேவன் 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 சொல்றானே, இவனை எப்படி நான் அசைக்கிறது? ஏதாவது ஒரு கேப் வேணும்ல, ஒரு மூச்சு விட்டு தேவன் சொல்லணும். நான் எந்த கேப்குள்ள எந்த இடைவெளிக்குள்ள புகுறது? முடியாது. இவன் ஒரு மாமலை, இவன் ஒரு பெரிய மலை, இவன் ஒரு பர்வதம், சியோன் பர்வதம், இவனை நான் ஒன்றும் செய்ய முடியாது. என் சவாலில் நான் தோத்துட்டேன். நான் சேலஞ்ச் பண்ணியிருந்தேன் தேவன் முன்னாடி, ஆனால் நான் தோத்து போயிட்டேன், முடியாது, யோபுவெல்லாம் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். நீங்களும் அப்படிதாங்க, எல்லா இடத்துலையும் நிலைத்து நிற்பீங்க, சரிங்களா? பயப்படாதீங்க. ஆனால் உங்க பேச்சு மூச்சு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஏசு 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 என்ற நம்பிக்கை அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கணும். இடைவெளி கேப்பு எதுவும் விட்டு கொடுத்துறாதீங்க யாருக்கும், அது சாத்தானுக்கு விட்டு கொடுத்துறாதீங்க. அப்பனா உங்களை யாரும் அசைக்க முடியாது. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? அன்பு பிதாவே, உங்க பிள்ளைங்க உங்க பாதத்துல வந்திருக்காங்கப்பா. சாமி இரக்கம் செய்யுங்க. உங்க பிள்ளைங்க கிட்ட இயேசுவின் மேல அதிகமான நம்பிக்கை இருக்கு. இப்ப அசைக்க முடியாத நம்பிக்கை, பேச்சு மூச்சு எல்லாம் இயேசுதான்ப்பா. உங்க பிள்ளைங்களுக்கு ஒரு நொடி ஒரு நிமிடம் கூட விடாமல் இயேசு இயேசுன்னு நம்பிட்டு இருக்காங்கப்பா. யாரும் அசைக்க முடியாது. பெரிய மலை அவங்க, பெரிய பர்வதம், உறுதியா இருப்பாங்க, எல்லா இடத்துலையும் உறுதியாய் நிற்பாங்க. நன்றி. எல்லா பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்க பிள்ளைங்களை ரத்த கொடிக்குள் மறைச்சுக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞான ஸ்நானம் எடுக்கணும். சீப்பீராக இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக.
சாமி, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும், இல்லைன்னா நரகத்தில் பிடிச்சி தள்ளிடுவீங்க. இப்போ அந்த இடத்துலலாம் தள்ளாதீங்க. தீ எரிக்கிற இடத்துல எப்படி வாழ்கிறது சாமி? தயவுசெய்து எங்களை ஆட்சி உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்கப்பா. கழுவப்படாத பாவங்கள் எல்லாத்தையும் உங்கள் ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. நாங்கள் பரலோகத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறோம்ப்பா. பா, தயவு செய்து எங்களை அங்கே அனுப்புங்க, பரலோகத்துக்கு அனுப்புங்கப்பா. எந்த ஒரு நொடி நீங்கள் வருவீங்கன்னு, ரெண்டாவது தடவை வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி காத்துட்ருக்கோம்ப்பா. சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம்ப்பா. பா, அந்த ஒரு இமை பொழுது உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு கிடைக்கும். அதை பெற்றுக்கொண்டு நாங்கள் ஏஞ்சல் மாதிரி, நாங்கள் ஏஞ்சல்ஸ் மாதிரி பா பறந்து வந்து உங்களை பார்க்க மத்திய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த வாய்ப்பை நாங்கள் இழந்துடக்கூடாதுப்பா. பா ப்ளீஸ்ப்பா, எங்களை அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. ஏழு வருட பிசாசு நடத்தும் ஆட்சியில் பா விட்டுட்டு போயிடாதீங்கப்பா. நன்றி அப்பா. பரிசுத்தமாக வாழ்கிறது ரொம்ப கடினம் அப்பா, மனிதர்களால் கூடாது அப்பா. நீங்கள் அதற்கு கூட உதவி செய்யணும்ப்பா. நாங்கள் பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கு நீங்கள் தான் உதவி செய்யணும். ஆ நன்றி அப்பா. மூன்றாவது தடவை கூட நீங்கள் இந்த பூமியின் ஓனராக, சொந்தக்காரராக இந்த பூமிக்கு வருவீங்க அப்பா. ஆயிரம் வருடம் இங்கே தங்குவீங்க, ஆட்சி செய்வீங்க. அந்த பொற்காலத்தை பார்க்க ஆசைப்படுறோம். எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். இயேசு மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.